வணக்கம், இது Tamilwin பிரதான செய்திகள். வாசிப்பவர் இருதயராச மதுரா. முதலில் தலைப்புச் செய்திகள்.
பதிமூன்றாவது திருத்த சட்டத்தை நீக்கி காட்டுங்கள், அனுர அரசுக்கு விடுக்கப்பட்டுள்ள சவால். யாழில் தையிட்டி விகாரைக்கான தீர்வு, பின்கதவால் வெளியேறிய நீதியமைச்சர். இன்று இலங்கை வரும் இந்திய பிரதமர் மோடி. மோடி வருகை, தெருநாய்களை அகற்ற வேண்டாம், இந்தியாவிலிருந்து அனுரவுக்கு கடிதம். கச்சத்தீவை வைத்து தமிழகத்தில் வாக்கு வேட்டை, அரசு தரப்பு கண்டனம். வவுனியாவில் தேர்தல் விதிமுறை மீறல் தொடர்பில் இதுவரை நான்கு முறைப்பாடுகள். வவுனியா மாவட்ட உதவி தேர்தல் ஆணையாளர் அமல்ராஜ். வடமராட்சி ஆழியவளை கடற்கரையில் மீனவர்களிடையே முறுகல். அரச பொறிமுறைகளால் கையகப்படுத்தப்பட்டுள்ள பொதுமக்களின் காணிகளை விடுவிக்குமாறு கோரி போராட்டம். இந்திய மீனவர்களின் அத்துமீறல் குறித்து மோடிக்கு அழுத்தம் கொடுப்பது முக்கியமானது, டக்ளஸ் தேவானந்தா ஜனாதிபதிக்கு கடிதம்.
இனி விரிவான செய்திகள். பதிமூன்றாவது திருத்தம் தேவையற்றது எனில் ஜேவிபி அரசாங்கம் நாளையே நாடாளுமன்றத்தை கூட்டி அதனை ரத்து செய்ய முடியும் அல்லவா என ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் வஜிர அபேவர்தன வலியுறுத்தியுள்ளார். ஐதேகவின் யாழ் கிளிநொச்சி அமைப்பாளர் விஜயகலா மகேஸ்வரனால் நேற்று தினம் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த யாழ் மாவட்ட உள்ளூராட்சி மன்ற வேட்பாளர்களுடன் விசேட சந்திப்பின் பின்னர் நடைபெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டிலே அவர் இதனை தெரிவித்தார்.
இது தொடர்பாக அவர் மேலும் குறிப்பிடுகையில், முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இந்திய பிரதமர் நரேந்திர மோடியுடன் ஏற்படுத்திக் கொண்ட இணக்கப்பாடுகளை மாற்றமின்றி இந்த அரசாங்கம் நடைமுறைப்படுத்த வேண்டும். அவ்வாறு நடைமுறைப்படுத்தினால் மாத்திரமே இந்திய இலங்கை நட்புறவு பலப்படுத்தப்படும். அதற்கான முழுமையான ஒத்துழைப்பை ஐக்கிய தேசிய கட்சி என்ற ரீதியில் அரசாங்கத்துக்கு வழங்குவோம். பிரதமர் மோடியின் இலங்கை விஜயத்தோடு இந்து லங்கா உறவுகளை வலுப்படுத்துவோம் என்பதை வலியுறுத்துகின்றோம். இதனூடாக இலங்கை மக்களின் பல்வேறு பிரச்சினைகளுக்கு தீர்வு காண முடியும். தேசிய மக்கள் சக்தி நூற்றி ஐம்பத்தி ஒன்பது ஆசனங்களை பெற்ற போதிலும் அவர்களால் எதுவுமே செய்ய முடியாதுள்ளது. ஆனால் ஐக்கிய தேசிய கட்சி அவ்வாறானதல்ல. ஒரே ஒரு நாடாளுமன்ற ஆசனத்துடன் வங்குரோத்து நிலையிலிருந்து நாட்டை மீட்டெடுக்கக்கூடிய அளவு பலம் ஐக்கிய தேசிய கட்சிக்கு காணப்பட்டது. ரணில் விக்ரமசிங்க தனது ஈராண்டு ஆட்சி காலத்தில் தொன்னூற்று மூன்று சட்டங்களை நிறைவேற்றியிருக்கின்றார். தற்போதைய அரசாங்கத்துக்கு அவ்வாறு ஏதேனும் மாற்றங்களை செய்ய முடியுமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு பதிமூன்றாவது அரசியலமைப்பு திருத்தம் கொண்டுவரப்பட்டது. அப்போதைய இந்திய பிரதமர் ராஜீவ் காந்தி மற்றும் இலங்கையின் அப்போதைய ஜனாதிபதி ஜே ஆர் ஜெயவர்தன பேச்சுவார்த்தைகளை முன்னெடுத்து ஒப்பந்தம் கையெழுத்திட்டு மாகாண சபை முறைமையை கொண்டு வந்தனர். அன்று மாகாண சபை தேர்தலில் போட்டியிட்டால் அதற்கான தண்டனை மரணமென ஜேவிபி அச்சுறுத்தியது. மாகாண சபை உறுப்பினர்கள் பலர் கொல்லப்பட்டனர். இவர்கள் கூறியதை போன்று பதிமூன்றாவது திருத்தம் தேவையற்றதெனில் நாளையே நாடாளுமன்றத்தை கூட்டி அதனை ரத்து செய்ய முடியுமல்லவா? அவ்வாறில்லை என்றால் அதனை நீக்குவதாக மக்களுக்கு பொய் வாக்குறுதி அளித்தமைக்காக ஜேவிபி அரசாங்கம் மன்னிப்பு கோர வேண்டுமென தெரிவித்துள்ளார்.
தையிட்டி திசவிகாரை விடுவிப்பு தொடர்பான முக்கிய கலந்துரையாடலில் அரசாங்கத்தின் சார்பாக கலந்து கொண்ட நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார உள்ளிட்ட அரசு தரப்பு பிரதிநிதிகள் தீர்வு குறித்த காத்திரமான பேச்சுவார்த்தைகளை எதுவுமின்றி ஊடகங்களை புறக்கணித்தும் பின்கதவு வழியாக வெளியேறியமை சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது.
பொதுமக்களின் காணிக்குள் அத்துமீறி கட்டப்பட்ட தையிட்டி விகாரை விடுவிப்பு குறித்து தேசிய ஐக்கியத்துக்கும் நல்லிணக்கத்துக்குமான அலுவலகம் ஊடாக ஏற்பாடு செய்யப்பட்ட கலந்துரையாடல் இன்று யாழ்ப்பாணம் நாகவிகாரையில் இடம்பெற்றது. குறித்த கலந்துரையாடலில் நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார, பிரதியமைச்சர் முனீர் முலாஃபிர் உள்ளிட்ட குழுவினர் கலந்து கொண்ட அதேவேளை தேசிய ஐக்கியத்துக்கும் நல்லிணக்கத்துக்குமான அலுவலக பிரதிநிதிகள், யாழ் மாவட்ட சர்வமத பேரவை பிரதிநிதிகள், தையிட்டி காணி உரிமையாளர்கள், செயற்பாட்டாளர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டிருந்தனர். இந்த கலந்துரையாடல் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போதே வெளியே வந்த அமைச்சர்கள் உள்ளிட்ட அரசாங்கத்தின் பிரதிநிதிகள் பிரதான நுழைவாயிலில் ஊடகவியலாளர்கள் காத்து நின்ற நிலையில் பின்கதவு வழியாக வெளியேறிச் சென்றனர். மேலும் கலந்துரையாடலில் கருத்து தெரிவித்த அமைச்சர் மற்றும் பிரதியமைச்சர் குறித்த விவகாரத்துக்கு சுமூகமான ஒரு தீர்வை வழங்குவதற்கு தாம் முனைப்பு காட்டும் போதும் தேர்தல் காலத்தில் இவ்வாறான கலந்துரையாடல்களில் தாம் ஈடுபடுவது பொருத்தமற்றது என கூறி வெளியேறியுள்ளதாக கலந்துரையாடலில் பங்கேற்றவர்கள் விசனம் தெரிவித்துள்ளனர்.
தேசிய ஐக்கியத்திற்கும் நல்லிணக்கத்துக்குமான அலுவலகம் என்ற அந்த அமைப்பு, நிதியமைச்சின் கீழே வார அந்த அமைப்பினால் ஒரு கலந்துரையாடல் நாகவிகாரையில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்குது. தையிட்டியில் இருக் இருந்து அங்கே இருக்கின்ற அந்த விகாரை கட்டுப்பட்டதன் காரணமாக காணியினை இழந்த மக்களுக்கு நீதி பெற்றுக் கொடுப்பதற்கான ஒரு கலந்துரையாடலாக தான் இது அது நடைபெறுகிறது. அது அது தொடர் அந்த பிரச்சனையை எப்படி தீர்க்கிறது என்பதை பற்றிய ஒரு கலந்துரையாடலாக இது நடக்குது. இந்த கலந்துரையாடலில் சர்வ மதங்களையும் சேர்ந்த பிரதிநிதிகள் யாழ்ப்பாணத்திலிருந்து பங்கு பெற்றிருக்கிறார்கள். அதே நேரம் அந்த காணியில் காணியில இழந்த மக்களும் அதில் பங்கு பெற்றிருக்கிறார்கள். அந்த கூட்டத்தில் ஆரம்பத்தில் நீதி அமைச்சரும் நீதி அமைச் பிரதி அமைச்சர் நீதித்துறைக்கான பிரதி அமைச்சரும் வந்து கலந்து கொண்டிருந்தார்கள். ஆனால் அவர்கள் ஆரம்பத்தில் தாங்கள் இந்த பிரச்சனையை ஒரு சுமூகமான முறையில் தீர்க்க வேணும் என்பதில் தாங்கள் முக்கியமாக இருக்கிறோம் என்பதை சொல்லியிருந்தார்கள். யாரும் இந்த பிரச்சனையால் பாதிக்கப்படக்கூடாது என்பதையும் சொல்லியிருந்தார்கள். ஆனால் தாங்கள் தேர்தல் காலங்களில் இப்படியான ஒரு அரசியல் ரீதியான கூட்டமாக இது பார்க்கப்படலாம் என்பதனால் தாங்கள் அந்த கூட்டத்தில் தாங்கள் தொடர்ந்து பங்கு பெற்ற இயலாது என்று சொல்லி தங்களுடைய ஆரம்ப குறிப்புகளை சொல்லிவிட்டு ஏனைய கலந்து கொண்ட ஏனைய மக்கள் மத்தியில் ஒரு உரையாடலை ஏற்படுத்துகின்ற வகையிலும் அல்ல மத தலைவர்கள் மக்கள் எல்லோருக்கும் மத்தியில் ஒரு உரையாடலை ஏற்படுத்தும் வகையிலும் தற்பொழுது உரையாடல் தொடர்ந்து நடைபெற்று கொண்டு இருக்கிறது. ஒரு கொஞ்ச நேரம் இருந்து ரெண்டு அமைச்சர்களும் கதைத்ததன் பின்னர் அவர்கள் புறப்பட்டு சென்றார்கள். உரை உரையாடல் நடக்குது, இதில் இருந்து தீர்வு வருமா வராதான்றது அதுக்கு பிறகுதான் நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேணும்னு நினைக்கிறேன். நீதி அமைச்சர் ஹர்ஷன நாணயக்காரவும் மற்றது நீதி அமைச்சினுடைய பிரதி அமைச்சராக இருக்கிறது நளீமி என்று சொல்கின்ற அமைச்சர், என்னுடைய பெயர்கள் சரியாக ஞாபகம் இல்லை, ரெண்டு பேரும் வந்திருந்தார்கள். இந்த உரையாடல் கூடாக ஒரு ஒரு தீர்வு வர வேணும் என்றதை தான் மக்கள் எதிர்பார்த்து வந்திருக்கிறார்கள்.
வருமா வராதான்றது நாங்கள் தொடர்ந்து பார்க்க வேண்டிய விஷயமாகத்தான் இருக்குது என்னென்னு சொல்லி. அமைச்சர்கள் போனது போகாதுன்றதுக்கு அப்பால இதில் அரசாங்கம் எவ்வளவு தூரம் பற்றுறுதியாக இந்த பிரச்சனையை தீர்க்க இருக்கின்றதான் எங்கள்கிட்ட இருக்கிற முக்கியமான கேள்வி. என்ன அரசாங்கம் அப்போ அவர்கள் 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 சொன்ன காரணம் தாங்கள் தொடர்ந்து இதில் இருக்க இல்லாததுக்கு தேர்தல் என்ற காரணத்தை தான் சொன்னவர்கள். அவர்கள் தாங்கள் நீதியை கொடுக்க மறுக்கிறதால இருக்கையில்லை என்று சொல்ல இல்லை. ஆனால் என்பிபி அரசாங்கம் பதவிக்கு வந்தும் இந்த பிரச்சனைகள் இலகுவாக தீர்க்கப்படக்கூடிய பிரச்சனைகள், நீதி எந்த பக்கம் இருக்கின்றதில் எங்கள் எல்லாருக்கும் ஒரு தெளிவு இருக்குது. ஆனால் அதை ஏன் இன்னும் செய்ய முடியாமல் இருக்கிற அந்த அரசியல் வில் அவர்களிடம் இல்லாமல் இருக்குது. அரசியல் என்ன சொல்கிற ஒரு ஒரு முன்முனைப்பை வைக்க அவர்கள் தயங்குகிறார்கள். அந்த தயக்கத்தோடு இருந்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதி கிடைக்காது. ஆகவே அந்த தயக்கத்தை நீக்கி வெளியில் வர வேணும். அதுக்கு நாங்கள் தொடர்ந்தும் குரல் கொடுக்க வேண்டிய ஒரு தேவை இருக்குது. அந்த office of the national unity and reconciliation அந்த தரப்பினர் இருக்கிறார்கள். அவர்கள் தான் இதை ஏற்பாடு செய்திருக்கிறார். அவர்கள் நீதி அமைச்சு கீழே வார ஒரு ஒரு அலுவலகமாக அது இருக்குது. அப்போ அவர்களுக்கு கூட போகிற கருத்துக்கள் சில விட நீதி அமைச்சிடம் கொண்டு செல்லப்படும்.
நாங்கள் எந்த ஒரு விட்டு கொடுப்புமின்றி எமது தரப்பு நிலைப்பாட்டையும் நியாயத்தையும் மிக தெளிவான முறையில் அந்த நேரத்தை மிகவும் கஷ்டப்பட்டு அவர்களிடம் பறித்தெடுத்து தான் நாங்கள் கதைத்திருந்தோம். நாங்கள் தெளிவாக கூறியிருந்தோம், இதற்கு எந்த ஒரு மதச்சாயமும் பூச வேண்டாம், இது வந்து ஒரு சட்டவிரோத கட்டடம் தானே ஒழிய இதுக்கு ஒரு மதச்சாயத்தை பூசி மதத்துக்களாலே இந்த பிரச்சனையை கொண்டு வந்து ஒரு மத கலவரத்தை தூண்ட வேண்டாம். அதே நேரம் இந்த மத போதனைகளை எம் மீது திணிக்க வேண்டாம். அந்த மத போதனைகளை மீறித்தான் தாங்கள் இந்த விகாரைகளை கட்டியிருக்கிறீர்கள், மத போதனைகளை மீறி இருக்கிறீர்கள், தனி மனித ஒழுக்கத்தை மீறித்தான் இந்த விகாரை கட்டப்பட்டிருக்கிறது. இப்போ அந்த இதுகளை நாங்கள் அந்த இடத்துல விரிவாக கூறியிருந்தோம். எமது உறுதிகள் அனைத்தும் சமர்க்க சமர்ப்பி சமர்ப்பிக்கப்பட்டிருந்தன. அந்த இடத்துல எதிர்த்தரப்பாக அந்த ஆல் சிலோன் புடிஸ்ட் காங்கிரஸ் அந்த பௌத்த மகா சங்கத்தினர் நால்வர் வந்திருந்தார்கள். அவர்கள் வாதிட்டார்கள், தம்ம அறுநூறு சிங்கள குடிகள் அந்த இடத்திலே வாழ்ந்தவர்கள், அவர்களும் இந்த இடத்தை வாழ கேட்கிறார்கள் என்றும், மற்றது நீங்கள் தெற்கிலே வாழ முடிந்தால் நாங்கள் வடக்கிலே வாழ முடியும் என்ற ஒரு மோட்டு நியாயத்தினையும் அந்த ஒரு கதையினைத்தான் அவர்கள் கூறியிருந்தார்கள். அவர்களுக்கு நாங்கள் கூறியிருந்த விளக்கம், நீயும் இங்கே வரலாம், நானும் அங்கே வரலாம், யாரும் எங்கேயும் இருக்கலாம், யாரும் யாரையும் கும்பிடலாம், ஆனால் எந்த வீட்டுக்குள்ளே அத்துமீறி நீ வாரதை நான் ஒத்துக்கொள்ள மாட்டேன் என்றதை நாங்கள் மிக தெளிவாக கூறியிருக்கிறோம். அந்த ம நீதி நல்லிண தேசிய நல்லிணக்கத்துக்கும் ஒருமைப்பாட்டுக்குமான இயக்கம் வந்து எங்களுக்கு உறுதியளித்திருக்கிறார்கள். தாங்கள் வருகின்ற திங்கட்கிழமையிலிருந்தே வேலை செய்ய தொடங்குகிறோம். இருதரப்பு நியாயங்களையும் பரிசீலித்த பின்னர் எங்களுக்கான தீர்வு ஒன்றும் மிக விரைவில் வழங்க இருக்கிறதாக அவர்கள் எங்களுக்கு கூறியிருக்கிறார்கள்.
இந்திய பிரதமர் நரேந்திர மோடி மூன்று நாள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு இன்று மாலை இலங்கை வர இருக்கின்றார்.
இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான நூற்றாண்டு நட்புறவின் வளமான எதிர்காலத்திற்கான உறுதிப்பாடு என்ற எண்ணக்கருவை மீண்டும் உறுதிப்படுத்தும் வகையில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியுடன் இந்த விஜயத்தில் இந்திய வெளிவிவகார அமைச்சர் கலாநிதி எஸ் ஜெய்சங்கர் உள்ளிட்ட உயர்மட்ட இந்திய குழுவும் இணைய உள்ளது. அத்துடன் இந்திய பிரதமருக்கான உத்தியோகபூர்வ வரவேற்பு நிகழ்வு நாளை காலை கொழும்பில் உள்ள சுதந்திர சதுக்கத்தில் நடைபெறவுள்ளது. இந்திய பிரதமர் நரேந்திர மோடி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுடன் இருதரப்பு பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட உள்ளதோடு இருதரப்பு பிரதிநிதிகளுக்கு இடையிலான சந்திப்பிலும் கலந்து கொள்ள திட்டமிட்டுள்ளார். இதன்போது எரிசக்தி, டிஜிட்டல் மயமாக்கல், பாதுகாப்பு மற்றும் சுகாதாரம் ஆகிய துறைகளில் புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மற்றும் இந்தியாவுடனான கடன் மறுசீரமைப்பு தொடர்பான ஒப்பந்தங்கள் ஆகியவை பரிமாறிக்கொள்ளப்பட உள்ளன. இந்திய ஒத்துழைப்புடன் மேற்கொள்ளப்படும் சம்பூர் சூரியன் மின் உற்பத்தி நிலைய திட்டம் ஆரம்பிப்பு, வெப்பநிலை மற்றும் ஈரப்பதத்தை கட்டுப்படுத்தக்கூடிய ஐயாயிரம் மெட்ரிக் டன் தம்புள்ளை களஞ்சிய வளாகத்தின் நிர்மாணம், ஐயாயிரம் மத தலங்களின் கூரைகளில் சூரிய மின்கலங்களை நிறுவும் திட்டம் என்பன இந்திய பிரதமர் நரேந்திர மோடி நிகழ்நிலையூடாக ஆரம்பித்து வைக்க உள்ளார். அதேபோல் இந்திய பிரதமர் அனுராதபுரம் மகா போதிக்கு வழிபாடு மேற்கொள்ள இருப்பதுடன் இந்திய அரசாங்கத்தின் அன்பளிப்புடன் நிறுவப்பட்ட மகவ அனுராதபுரம் தொடருந்து சமிஞ்சை கட்டமைப்பு மற்றும் மறுசீரமைக்கப்பட்ட தொடருந்து பாதையை திறந்து வைக்கவும் திட்டமிடப்பட்டுள்ளது. நாளை மறுதினம் பிற்பகல் இலங்கைக்கான சுற்றுலா பயணத்தை நிறைவு செய்து கொண்டு இந்திய பிரதமர் நாட்டிலிருந்து புறப்பட்டு செல்லவுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
பிரதமர் மோடி நாட்டுக்கு வருகை தருகின்றார் என்பதற்காக தெருநாய்களை அகற்றுவதில் ஈடுபடுவதை தவிர்க்குமாறு இந்திய தரப்பிலிருந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு கடிதம் மூலம் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
இந்திய விலங்கு நல சபையின் முன்னாள் தலைவரினால் இன்று இந்த கடிதம் அனுப்பப்பட்டுள்ளது. இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் வருகையினால் அனுராதபுரம் நகர எல்லைக்குள் உள்ள அனைத்து தெருநாய்களையும் அகற்ற அனுராதபுரம் ஆளுநர் அலுவலகம் முடிவு செய்திருந்தது. அத்துடன் மோடியின் இலங்கை வருகையின் போது கொழும்பு நகரத்திலும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளிலும் உள்ள தெருநாய்களை அகற்ற இலங்கை அதிகாரிகள் எடுத்த நடவடிக்கைகளை கண்டித்து ஒரு போராட்டம் நடத்தப்பட்டது. அதன்போது கொழும்பில் உள்ள இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயம் முன்பாக பல விலங்கு ஆர்வலர்கள் கலந்து கொண்டு பதாதைகளை ஏந்தி இன்று போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர். இவ்வாறானதொரு பின்னணியில் தமது பிரதமர் உங்கள் அழகான நாட்டிற்கு வருகை தருகிறார் என்பதற்காக நாய்களை அகற்றுவதில் ஈடுபடுவதை தவிர்க்க மாநகர சபைகளுக்கு உத்தரவுகளை வழங்குமாறு இந்திய விலங்கு நல சபையின் முன்னாள் தலைவர் ஜனாதிபதியிடம் கேட்டுக் கொண்டுள்ளார்.
கச்சத்தீவு பிரச்சினையை வைத்து தமிழகத்தில் வாக்கு வேட்டை அரசியல் நடாத்தப்பட்டு வருவதாக கடற்தொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார்.
இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், தமிழகத்தில் தேர்தல் வருவதாக இருந்தால் அதனோடு சேர்ந்து கச்சத்தீவு பிரச்சினையும் வந்துவிடும். அதேபோல தேர்தல் பிரசாரத்திலும் அது பேசுபொருளாக மாறும். கருணாநிதி, எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதா காலங்களிலும் இது பற்றி பேசப்பட்டது. தற்போது முதல்வர் ஸ்டாலினும் அவ்வழியை கையாண்டுள்ளார். ஆனால் கச்சத்தீவு இலங்கைக்கு சொந்தமானது என்பதை சர்வதேசம் கூட அங்கீகரித்துள்ளது. எனவே தமிழகத்தில் தேர்தலுக்கு வேண்டுமானாலும் கச்சத்தீவு பிரச்சினையை வைத்து விளையாடலாம். அது இலங்கைக்கு உரியது என்பதே அரசாங்கத்தின் நிலைப்பாடாகும்.
அதேவேளை தமிழக கடற்றொழிலாளர்களிடம் பெறப்பட்டு அரசுடைமை ஆக்கப்பட்டுள்ள கப்பல்களை ஆழ்கடலில் மூழ்கடிப்பது தொடர்பில் இன்னும் இறுதி முடிவு எதுவும் எட்டப்படவில்லை. அதன் பயன்பாடு தொடர்பில் ஆராயப்பட்டு வருகின்றது. அத்துடன் பாரத பிரதமர் மோடியின் வருகை என்பது கடற்றொழிலாளர்களுக்கான வருகை அல்ல, பதிமூன்றாவது திருத்தத்திற்கான வருகையும் அல்ல. அவ்வாறு கூறிக்கொண்டு வேண்டுமானால் இங்குள்ள தமிழ் கட்சிகள் சுய திருப்தி அடையக்கூடும் என அவர் தெரிவித்துள்ளார்.
தேர்தல் செலவுகளை வெளிப்படுத்தும் சட்ட ஏற்பாடுகள் தொடர்பில் வேட்பாளர்களுக்கு தெளிவுபடுத்தியுள்ளதுடன் தேர்தல் விதிமுறை மீறல் தொடர்பில் இதுவரை நான்கு முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக வவுனியா மாவட்ட உதவி தேர்தல் ஆணையாளர் அமல்ராஜ் தெரிவித்துள்ளார். வவுனியாவில் இடம்பெற்ற உள்ளூராட்சி மன்றங்களில் போட்டியிடும் வேட்பாளர்களுடனான கலந்துரையாடலின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போது இவ்வாறு தெரிவித்தார்.
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு நடைபெற இருக்கிற உள்ளூராட்சி சபை தேர்தல்கள் தொடர்பாக வேட்பாளர்களை அறிவூட்டுகின்ற தொடர் நிகழ்ச்சி திட்டத்தை நாங்கள் மேற்கொண்டிருந்தோம். அதன் முதற்கட்டமாக வேட்புமனுக்கள் தாக்கல் செய்து நிறைவுற்ற பின்னர் அதிகாரமளிக்கப்பட்ட முகவர்களை சுயேட்சை குழுக்களுடைய தலைவர்களை சந்தித்து அவர்களுக்கு விழிப்புணர்வுகளை நாங்கள் ஏற்படுத்தியிருந்தோம். அதற்கு அடுத்ததாக பெண் வேட்பாளர்களை அழைத்திருந்து கடந்த முதலாம் தேதி அவர்களுடன் கலந்துரையாடி விசேடமாக இன்று கலந்துரையாடியது போன்ற விடயங்களை உள்ளடக்கி அதே நேரம் பெண்கள் சிறப்பாக எதிர்நோக்குகின்ற விடயங்கள் தொடர்பான ஒரு கலந்துரையாடலையும் ஆலோசனைகளையும் அவர்களுக்கு வழங்கியிருந்தோம். அதன் தொடர்ச்சியாக இன்றைய தினம் ஆண் வேட்பாளர்களுடனான ஒரு கலந்துரையாடல் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்த கலந்துரையாடலில் பல்வேறு விடயங்கள், அதாவது தேர்தல் சட்டங்களுக்கு அமைவாக, தேர்தல் ஆணைக்குழுவினுடைய வழிகாட்டல்களுக்கு அமைவாக இந்த பிரச்சார நடவடிக்கைகளை முன்னெடுத்தல் மற்றும் நீதியான நியாயமான தேர்தலை நடத்துறதுக்காக சுமூகமான முறையில் எங்களுடைய செயற்பாடுகளை முன்னெடுப்பதற்காக வேட்பாளர்கள் என்ற ரீதியில அவர்களால் வழங்கக்கூடிய ஒத்துழைப்புகளை பெற்றுக்கொள்ளுதல் போன்ற விடயங்களை உள்ளிட்டு நாங்கள் அவர்களுடன் கலந்துரையாடலை மேற்கொள்கின்றோம். விசேடமாக நாங்கள் எதிர்வரும் தேர்தலின் பொழுது நூற்றி ஐம்பத்தி நாலு வாக்களிப்பு நிலையங்களில் வாக்கெடுப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகின்ற பொழுதும் இந்த முறை உள்ளூராட்சி சபை தேர்தல் சட்டத்துக்கு அமைவாக வட்டார அடிப்படையிலேயே வாக்குகள் எண்ணப்பட்டு பெறுபவர்கள் வட்டாரங்களிலே வெளியிடப்படல் வேண்டும். அதற்கமைய எங்களுடைய ஐந்து உள்ளூராட்சி சபைகளிலும் உள்ள ஐம்பத்தி ஆறு வட்டாரங்களிலே அந்த வட்டாரத்துக்குரிய வாக்குகள் எண்ணப்படுவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. அந்த நடவடிக்கைகள் தொடர்பான முழுமையான தெளிவூட்டல் அவர்களுக்கு வழங்கப்படுத்தப்பட்டது. ஒரு வட்டாரத்தினுள்ளே பல வாக்களிப்பு நிலையங்கள் அமைக்கப்பட்டிருந்தாலும் தெரிவு செய்யப்பட்ட ஒரு நிலையத்துக்கு வாக்குப்பட்டிகள் எடுத்து வரப்பட்டு அங்கு தனித்தனியாக எண்ணப்பட்டு பெறுபவர்கள் தொகுக்கப்பட்டு பெறுபவர் வெளியிடப்படுற நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். எனவே அதற்கான முழுமையான ஒத்துழைப்பினை வழங்குமாறு அவர்களிடம் கோரப்பட்டிருந்தது. அதே போல வாக்கெடுப்பு நிலையங்கள் மற்றும் வாக்களிப்பு நிலையங்களுக்கு முகவர்களை எவ்வாறு நியமனம் செய்ய முடியும், அந்த முகவர்களுடைய கடப்பாடுகள் மற்றும் அவர்களுடைய பொறுப்புகள் என்ன, அவர்கள் எதற்காக நியமிக்கப்படுகிறார்கள் போன்ற விடயங்கள் தெளிவுபடுத்தப்பட்டது. மிக முக்கியமாக இந்த தேர்தல் காலத்தின் பொழுது பிரச்சார அலுவலகங்களை அமைப்பது தொடர்பான விடயங்கள் கலந்துரையாடப்பட்டிருந்தது.
உள்ளூராட்சி சபை மட்டத்திலே ஒரு மத்திய பிரச்சார அலுவலகமும் அதனைத் தொடர்ந்து ஒவ்வொரு வட்டாரங்களுக்கும் ஒவ்வொரு அலுவலகங்களையும் அமைத்துக் கொள்ள முடியும். அவ்வாறான அலுவலகங்களை அமைப்பதற்கான விண்ணப்பங்களை சமர்ப்பித்தல் மற்றும் அது தொடர்பான அனுமதிகளை பெற்று அங்கு மேற்கொள்ள வேண்டிய பிரச்சார நடவடிக்கைகள் தொடர்பான மட்டுப்பாடுகள் தொடர்பாக அவர்களுடன் அவர்களுக்கு தேவையான தெளிவூட்டல்கள் வழங்கப்பட்டிருந்தது. அதற்கு மேலதிகமாக பிரச்சார நடவடிக்கைகளை முன்னெடுத்தல் மற்றும் அந்த பிரச்சார நடவடிக்கைகளின் போது எழக்கூடிய சட்டவிரோத செயற்பாடுகள், சட்டத்துக்கு புறம்பான செயற்பாடுகள் தொடர்பாக விழிப்புணர்வு ஊட்டப்பட்டிருந்தார்கள். கடந்த காலத்திலே நடைபெற்ற கிடைக்கப்பெற்ற முறைப்பாடுகள் மற்றும் அவ்வாறான சட்டவிரோத நடவடிக்கைகளில் ஈடுபட்டவர்களுக்கு எதிராக எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் தொடர்பாகவும் அதிலிருந்து அவர்கள் தவிர்த்திருக்குமாறும் கோரப்பட்டிருக்கின்றார்கள். அதே போல இந்த தேர்தல் சட்டங்களை மதித்து ஒரு நீதியான தேர்தலை நடத்துவதற்காக சிறந்த ஒத்துழைப்பு அவர்களிடமிருந்து எதிர்பார்க்கப்பட்டது.
யாழ் வடமராட்சி கிழக்கு ஆழியவளை கடற்கரையில் இன்று காலை மீனவர்களிடையே முருகல் நிலை ஏற்பட்டுள்ளது.
நீங்க ஆவணத்தை கேட்டிருக்கணும் என்னட்ட. இப்ப இவ்வளவு உங்களுக்கு சப்போர்ட்டா நான் காய்ச்சிருந்தால் அந்த ஆவணம் உங்களுக்கு தந்திருப்பேன் தானே அம்மா. ஏன்னா நான் தெரியல. அப்ப யோசிக்கலையே நீங்கள். நான் அப்படி கதைக்கல சரியா? நான் ஊரம்மா, நான் ஊர்ல, நான் நீங்க போடீங்க, நீங்க போடீங்களம்மா, நான் ஊர்ல இருக்கிறேன். நான் அப்ப ஊரோட சேர்ந்தா நான் போகணும் சரிதானே? வலை வளைக்கிறதுக்கு உங்களுக்கு தடை இல்லையே, டிராக்டர் வளைக்கிறதா உங்களுக்கு அனுமதி இல்லையா சொல்ல வருது. அதை வழங்குங்க நீங்கள். இப்ப இதுல உங்களை வாடி போட வேண்டாம்னு சொன்னதா இல்ல வலை வளைக்க வேண்டாம்னு சொன்னதா? டிராக்டர் மட்டும் பாதிக்க வேண்டாம்னு சொல்ல வருது. அந்த விஷயத்தை நீங்க கேட்கலையே. நீங்கள் இப்ப வளைக்க எங்களை கூப்பிடான்னு சொன்னா நீங்க ஆக்களை போட்டு தானே வளைக்க போறான்னு சொன்னீங்க. அப்படி
இல்லையா?
இல்ல, இவங்க சொன்னாங்க மக்கள் ஒத்துல நீங்க போங்க, நான் வாடி
போன வரையும் இல்லை, அனுமதி கொடுக்க இல்லை. கல ஆக்கள் நிப்பாட்டியாச்சுங்க.
சமாடியார் இப்ப நீங்கள் அதுல சமாடியார் அதுல உங்களுக்கு அனுமதி தந்தவங்களா நீங்க கூப்பிடுவீங்களா நேரா?
அந்த லெட்டரை
கேக்குறீங்களா?
இங்கே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு முன்னம் இருந்து நாங்கள் சொல்லி கொண்டு வரோம், இங்கே வந்து மிஷினை கொண்டு கரவலை இழுக்கலான்னு சொல்லி. அப்போ அதை மீறி இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இந்த வருஷம் தனிப்பட்ட ரெண்டு நபர் வந்து தொழில் செய்து கொண்டிருக்கிறோம். நாங்கள் சொல்ல சொல்ல இதுக்கு சம்பந்தமாக நாங்கள் சமாசத்துக்கு விசாரத்துக்கு எல்லா இடமும் அறிவித்து தான் இருக்கிறோம். அவையும் எந்த நடவடிக்கையும் எடுக்கிறதா இல்லை. நாங்கள் அவையோட போய் காய்க்கும் போது நடவடிக்கை எடுக்கிறோம்னு சொல்லிக்கணுமே தவிர வந்து அதுக்குரிய நடவடிக்கை எடுக்கிறதா இல்லை. அதால தான் இன்றைக்கு நாங்கள் இந்த மீடியாவை கூப்பிட்டு இப்படி ஒரு பிரச்சனையாக க வெளி உலகுக்கு தெரியப்படுத்தணுமான்னு சொல்லி தான் இதில் வந்து இன்றைக்கு நிற்கிறோம்.
இன்னொரு விடயம், உங்களுடைய ஆழியவளை கடற்தொழிலாளர் சங்கம் அனுமதி கடிதம் தந்ததாக இதனுடைய முதலாளி கூறுகிறார். ஆனால் அனுமதி கடிதம் கேட்டபோது அவர் காட்டவில்லை. அவ்வாறு உங்களுடைய சங்கம் அனுமதி கடிதம் கொடுத்ததா?
அனுமதி கடிதம் இவைக்கு வளைக்க சொல்லி கொடுக்க இல்லை. மூன்று வருஷத்துக்கு அனுமதி கொடுக்க சொல்லி இப்போ சமாசத்துக்கும் விசரத்துக்கு எல்லாம் க அனுமதி கோரி இருக்கணும். அப்போ இன்னும் அனுமதி இவைக்கு கொடுக்க இல்லை, அதை கோரி இருக்கணும். அது கூடி அவைக்கு கோர்ற அந்த அனுமதி கோர்ற கூடி அந்த நிர்வாகத்துக்கு தற்காலிகமாக இருக்கிற அந்த நிர்வாகத்துக்கு தகுதி இல்லை.
உங்களுடைய கடல் தொழில் சார்ந்த பிரச்சனை முக்கியமாக உங்களுடைய ஆலயவளை கடற்தொழிலாளர் சங்க நிர்வாகத்தினர் இந்த இடத்திற்கு வந்திருக்க வேண்டும். அவர்கள் ஏன் வரவில்லை? வராத காரணம் என்ன?
அவை என்னென்று சொன்னால் அந்த நிர்வாகம் ஊழலில் தான் போய் கொண்டிருக்கு. அப்போ பொதுச்சபை அதை எதிர்த்ததால் அந்த நிர்வாகம் தனிப்பட்ட ரீதியாக இதில் வந்து சமூகம் தர முடியாமல் ஒழிச்சு நிற்கணும்.
இந்த பிரச்சனை தொடர்பாக இறுதியாக அதிகாரிகளுக்கு என்ன கூற விரும்புகிறீர்கள்?
எங்களுக்கு இந்த கர மிஷின் கொண்டு வளைக்காமல் வளைக்கலாம், மிஷின் கொண்டு வளைக்கிறத எப்படியாவது நிப்பாட்டி தரணும். இதுதான் எங்களோட பிரச்சனை. எங்களுக்கு இதால் ஊருக்குள்ள பிரச்சனை வராமல் நிப்பாட்டி தரணும். என்னென்னு சொன்னால் விட்டுன வேண்டும்னா ஊருக்குள்ளே தனிப்பட்ட பிரச்சனைகளாக வரும். வாரக்கு இந்த எங்களுக்கு மேலே உள்ள அதிகாரிகள்லாம் காரணமானு சொல்லி.
திருகோணமலை சம்பூர் பகுதியில் அரச பொறிமுறைகளால் கையகப்படுத்தப்பட்டுள்ள பொதுமக்களின் காணிகளை விடுவிக்குமாறு கோரி திருகோணமலையில் உள்ள கிழக்கு மாகாண ஆளுநர் அலுவலகத்துக்கு முன்னால் இன்று கவனஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது.
நிலம் எமது நிலம் எமது நிலம் எமது நிலம் எமது நிலம் அபகரிக்காதே அபகரிக்காதே. நிலங்களை கடற்படையினரால் சுவீகரிக்கப்பட்ட காணிகளை சம்பூர் விதுர கடற்படையினரால் சுவீகரிக்கப்பட்ட காணிகளை சம்பூர் விதுர கடற்படையினரால் சுவீகரிக்கப்பட்ட காணிகளை பறிக்காதே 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 நிலம் அடிக்காதே அடிக்காதே.
வளர்ந்துட்டோம் பிள்ளைகள் கல்யாணம் கட்டி கொடுத்துருக்கு. அந்த காணியை தாரன்னு சொல்லித்தான் நாங்க கல்யாணம் கட்டி கொடுத்துருக்கோம் பிள்ளைகளை. இப்ப பிள்ளைகளுக்குள்ள புருஷன் பஞ்சாரிக்க சண்டை. அப்ப எங்களுக்கு அந்த காணியை நீங்க மீட்டெடுத்து தரணும். அந்த எல்லையெல்லாம் பிள்ளைகளுக்கு தெரியாது, எங்களுக்கு தான் தெரியும். நாங்க ஆவணம் வச்சிருக்கோம், உறுதி இருக்கு எங்களுக்கு. அப்ப அந்த காணியை நாங்கான எடுத்து கொடுக்கணும். என்னன்னு சொன்னா ஒரு நேரம் நாங்க இப்ப எங்களுக்கு எல்லாம் வருத்தம், சுகர் பிரஷர் கொலஸ்ட்ரால் எல்லாம் இருக்கும், ஊர்ல நிறைய பிரச்சனை வருத்தம். நாங்க நாளைக்கு செத்த உடனே எங்களை காணியை யார் எடுத்து கொடுக்க போறாங்க? இப்ப கொடுக்குற மாதிரி தான் எங்களோட காணியை அவங்க வந்து குறிச்சு கொடுப்பாங்களா? கொடுக்க மாட்டாங்க. அப்ப இப்ப அதுக்குள்ள நேவி இருக்குது. நேவிக்கு என்ன கடலோரமா இடங்கள் இருக்குது, அவங்க இருக்கலாம். இருந்துட்டு எங்கட காணிய ஒதுக்குப்புறமா தரலாம். ஏண்டா இப்ப கடலோரத்துக்கு போற கடத்தொழிலுக்கு போற எங்கட சம்பூர் மக்களுக்கு அவங்க பாதுகாப்பு. ஆனா போறாங்க, தொழில் செய்யறாங்க, ஒரு பிரச்சனை இல்லாம எங்களாலையும் ஒரு பிரச்சனை இல்லை, நேவியாலையும் எங்களுக்கு பிரச்சனை ஒன்றுமே இல்லை.
ஆனபடி எங்களோட காணியை தந்து அவங்க ஒரு ஐஸ் மாதிரி ஒன்று போடலாம், அல்லது உங்களுக்கு ஒரு காட்டு தரலாம், அங்க போய் வாரத்துக்கு ஒன்று பதிஞ்சு ஏதோ ஒரு பாதுகாப்பு கொண்டு தந்தா அப்ப நாங்க அதுக்குள்ள போய் வந்து எங்களோட தோட்டத்தை செய்யறதுக்கு ஏத்த மாதிரி செய்தரணும். இல்லண்டா அவங்க கடலோரமா ஒதுங்கிட்டு எங்களோட கா வாழ்வாதாரத்தை தந்தா நாங்க அதுக்குள்ள தோட்டம் செய்தான் எங்களோட பிள்ளைகளை படிப்பிச்சானே, கட்டி கொடுத்தானே, பிள்ளைகளை வளர்த்தானே, அதுக்கு வெள்ளம் சேர்ந்தாங்க, கொச்சி கத்தரி தோட்டங்கள் செய்யறாங்க. அப்ப அந்த காணியை எடுத்து தரணும். சம்பந்தையா சொன்னவர், நீங்க குடியேறி இருங்க, உங்களுக்கு அந்த காணியை நான் எடுத்து தாரத்துக்கு தான் எல்லாம் ஒழுங்கு செய்து கொண்டிருக்கிறேன்னு சொன்னேன். அதோட அவரும் மோசம் போயிட்டார். ஆனபடி அவர் பார்த்த மாதிரி சம்பந்தையா பார்த்த மாதிரி இந்த இவ்வளவு பேர் வந்து தேர்தல் வந்தோடனே எனக்கு அதுக்கு போடுங்க இதுக்கு போடுங்க இந்த கட்சிக்கு போடுங்கட்டு வருவாங்க. வெள்ளை வாட்டி முடித்துட்டு அவங்க வந்தாங்கண்டா சம்பூர் பக்கம் அவங்கள காணல, இது வரைக்கும் என்ன காணல. அப்ப நீங்க எங்களை சம்பூர் இந்த குடியேறின அந்த வாழ்வாதாரத்தை இப்ப வந்து அரசாங்கம் நல்ல மங்களுக்கு அவரை தான் நம்பி இருந்த என்னண்டா எல்லாம் வன்னி யாழ்ப்பாணம் எல்லாம் எல்லாம் பிடிச்ச இடம் எல்லாம் விட்டு வராங்களாம்னு சொல்ல அப்ப நாங்க சந்தோஷப்பட்டோம். ஏனண்டா நம்மளோட காணியும் நமக்கு கிடைக்கும், நம்மளோட பிள்ளைகளுக்கு அந்த காணியை எடுத்து கொடுக்கலாம்னு சொல்லி நாங்க சந்தோஷப்பட்டு இருக்கக்குள்ள என்ன அந்த காணியில ஒரு முடிவும் இல்லை. ஆனா அந்த நேரம் சம்மந்தையா இருந்திருந்தா அதை தட்டி தட்டி என்ன காய்ச்சிருப்பேன். ஆனா இப்ப வென்றிருக்கிறாங்களே எம்பி மாதிரி, அவங்க இதை பத்தி சம்பூர் அந்த காணி நேவிக்குள்ள இருக்கிற காணியை பத்தியோ எங்கட வயல் வளங்களோ எங்கட தோட்ட காணியை பத்தி எது வெறு வேறும் எடுத்து கதைக்கிறதே இல்லை. நாங்களும் தான் டிவியில பாக்குறோம், செய்தி பாக்குறோம். இப்ப போனில எல்லாம் சம்பூரை பத்தி யாருமே கதைக்கிறாங்க இல்ல. நாங்க இப்ப குடியேறி ஒரு துண்டு இருக்கு, என்ன நூத்தி எட்டு ஏக்கர் காணி அதுக்குள்ள இருக்குது. அதுல அவங்க எங்களுக்கு இப்ப எனக்கெல்லாம் அஞ்சு ஏக்கர் காணி, எனக்கு அதுல ரெண்டு ஏக்கர் தந்தாலும் நான் சரி என்று ஏற்றுக்கொண்டு நாங்க அது வழியை பார்த்துக்கிட்டு தோட்டம் செய்து பைய பையா அவங்களோட பழகி கிளவி பிள்ளைகளும் எங்களோட மருமகனுக்கெல்லாம் நல்லா சிங்களம் தெரியும், காய்ச்சி கீச்சி கொண்டாடி நாங்க அதுக்குள்ள பூந்துருவோம். அப்ப பூந்த அவங்களால எங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. நாங்க நல்லபடியா எங்களை மக்கள் சண்டை செல்லுக்கு போகாது, நல்லபடியா ஒத்துமையா இருந்து நாங்க எங்களோட வாழ்வாதாரத்தை பெற்றுக்கிறோம்டா. இப்ப வந்து அரசாங்கமும் ஆஹ் இப்ப இருக்கிற ஜனாதிபதி அரசாங்கம் எங்களோட காணியை மட்டும் மீட்டு தந்தா எங்களுக்கு அவ்வளவு காணும்.
நாங்கள் இடம்பெயர்ந்து வெட்டிக்குள்ளோ அங்கெல்லாம் தெரிஞ்சு வந்து ரெண்டாயிரத்தி பதினாறில் எங்களை சம்பூரை குடியேற்றினவங்க. இத்த வரைக்கும் எங்களை காணியை விடுறாங்கல்ல, வயல் காணியை. சம்பூர் தான் குடியேற்றிருக்காங்க. வயல் வளங்கள் குடியிருப்பு நிலங்கள் எல்லாம் இன்னும் மீட்டு தரல. இதுக்காக தான் நாங்கள் இங்கே வந்துருக்கோம். எங்களை காணி வந்து ஒரு இடத்த வந்து மூணு குளம் உள்ள காணி, கிழல்வழி புலவங்குளம் என்ற காணி. இந்தியாவில் கேம்புக்குள்ளே இருக்குது. சாக்குரோட்டம் வழி, சுண்டுக்குழி, நீனாக்கணி, அதுக்குள்ளே மூணு குளமும் வழியும் இருக்குது. இத்த வரைக்கும் மக்கள் சரியான கஷ்டப்படுறாங்க. அரிசி வாங்குறதுக்கு இருநூற்றி எழுபது ரூபா போகுது ஒரு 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 கிலோ அரிசி. அப்போ எங்கே போவாங்க? இந்த காணியெல்லாம் இவங்க வச்சிருந்தா நாங்கள் எங்கே போகிறோம்? வெள்ளாமை வெள்ளாமை செய்தால் தான் சாப்பாடு. சாப்பாடு இல்லாமல் கன பேர் சாகுறாங்க. அரிசி விலைக்கு வாங்குறோம்.
வேலை இல்லை, வேலை வாய்ப்பு இல்லை. வயதான ஆட்கள்லாம் வசதியற்ற இதில் இருக்கிறாங்க. இதுதான் நாங்கள் எங்களை எங்களால் வேண்டிய எங்களை காணியை மீட்டுத்தாங்க, எங்களை காணி இதை மீட்டுத்தாங்க.
இலங்கைக்கு வருகை தரும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியிடம் வடக்கு மீனவர்களின் விவகாரம் குறித்து பேசுவது மிகவும் முக்கியமானது என முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்துள்ளார். யாழில் இன்றைய தினம் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
அதாவது இலங்கையில் இருக்கக்கூடிய முக்கியமான பிரச்சனைகளில் இந்த இந்திய இழுவமடி படகு சட்டவிரோதமாக அத்துமீறி வந்து சட்டவிரோத தொழில்களில் ஈடுபடுறதும் ஒரு முக்கியமான பிரச்சனை. வடமாகாண தமிழ் கடத்தொழிலாளர்களுடைய பிரதான வாழ்வாதாரம் வளங்கள் அளிக்கப்படுகின்ற நிலைமையில் இருக்கைக்குள்ள கட்டாயம் அதை முன் முன்னெடுக்க வேண்டுமென்றதுதான் என்னுடைய கோரிக்கை. இது தொடர்பாக நான் ஜனாதிபதி அனுரா திசநாயக்கா அவர்களுக்கும் இன்னொரு கடிதம் ஒன்றும் அனுப்பியிருக்கிறேன். அது ஒரு அரசியல் ரீதியான ஒரு கோஷமும் அரசியல் ரீதியான தீர்மானங்களும் தான். ஆனால் அது நடைமுறைக்கு சாத்தியப்படாது என்ற சட்ட ரீதியாக செய்யப்பட்டது. நான் நீண்ட காலமாக சொல்லி கொண்டு வாரேன். அன்றைக்கு எங்களுடைய தமிழ் தலைவர்கள் விட்ட பிழை, அதாவது கச்சதீவு ஒப்பந்தம் செய்கின்ற பொழுது அதை விட பல மடங்கு பெரிய வளங்களை கொண்ட, கிட்டத்தட்ட எண்பது வீதத்துக்கு மேலே வளங்களை கொண்ட நிலப்பரப்பை நாங்கள் இழக்க வேண்டி வந்துட்டு, வெஸ்ட் பேங்க் கொண்ட ஒரு நிலப்பரப்பு அது அந்த காலத்தில் இலங்கை அரசாங்கம் எங்களுடைய தமிழ் தலைவர்கள் விட்ட பிள்ளைகள். இருந்தாலும் கச்சதீவை கொடுத்தால் கூட, ஒரு தர்க்கத்துக்கு சொல்கிறேன், கொடுத்தால் கூட அவர்கள் எங்களுடைய கரையோட்டி வருகின்ற பொழுது கச்சதீவு ஒரு பிரச்சனை அல்ல. ஆனால் கச்சதீவு கொடுக்க முடியாது. மற்ற கச்சதீவை கொடுக்கறது கூட பிரச்சனையை தீர்க்கவும் முடியாது. திருடனா பார்த்து திருண்டா திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது என்று அப்போ எம்ஜிஆர் எம்ஜி ராமச்சந்திரன் முதலமைச்சர் ஒரு தன்னுடைய சினிமாவில் பாடியிருக்கிறார். அது மாதிரி தமிழ்நாட்டு கடத்தொழிலாளர்கள்லாம் சரியான முடிவுக்கு, நல்ல முடிவுக்கு வர வேண்டும். அதாவது இப்போ நான் ஆட்சியில் இல்லை, நாடாளுமன்றத்திலேயும் இல்லை, அதால் செய்திகளுக்கு ஊடாகத்தான் கிடைக்கின்ற செய்திகளுக்கு ஊடாகத்தான் அதை நான் பார்க்கின்றேன். அது ஒரு தவறான முடிவு. அதாவது ஏற்கனவே நாங்கள் அந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கான பல முயற்சிகள் எடுத்த நாங்கள் துரவசவசமாக எங்களுக்கு போதுமான ஒத்துழைப்பு கிடைக்கவில்லை. அதாவது இந்த விகாரை கட்டப்பட்டு விட்டது, ஆனால் அதை இனி தகர்ப்ப தகர்ப்பது என்பது சாத்தியமில்லை. அதை தவிர ஏனைய இடங்கள் எங்களோட மக்களுக்கு, மக்களுடைய நிலங்கள் மக் மக்களை கிடைக்க வேண்டும். அதே நேரத்தில் மேலதிகமாக கட்டப்பட்ட கட்டடங்கள் எல்லாம் தகர்க்கப்பட வேண்டும். அது மாதிரி மாற்று காணிகளும் அந்த அந்த விகாரைக்குரிய மாற்று காணிகளும் எங்களோட மக்களுக்கு கொடுக்கப்பட வேண்டும்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
பதிமூன்றாவது திருத்த சட்டத்தை நீக்கி காட்டுங்கள், அனுர அரசுக்கு விடுக்கப்பட்டுள்ள சவால். யாழில் தையிட்டி விகாரைக்கான தீர்வு, பின்கதவால் வெளியேறிய நீதியமைச்சர். இன்று இலங்கை வரும் இந்திய பிரதமர் மோடி. மோடி வருகை, தெருநாய்களை அகற்ற வேண்டாம், இந்தியாவிலிருந்து அனுரவுக்கு கடிதம். கச்சத்தீவை வைத்து தமிழகத்தில் வாக்கு வேட்டை, அரசு தரப்பு கண்டனம். வவுனியாவில் தேர்தல் விதிமுறை மீறல் தொடர்பில் இதுவரை நான்கு முறைப்பாடுகள். வவுனியா மாவட்ட உதவி தேர்தல் ஆணையாளர் அமல்ராஜ். வடமராட்சி ஆழியவளை கடற்கரையில் மீனவர்களிடையே முறுகல். அரச பொறிமுறைகளால் கையகப்படுத்தப்பட்டுள்ள பொதுமக்களின் காணிகளை விடுவிக்குமாறு கோரி போராட்டம். இந்திய மீனவர்களின் அத்துமீறல் குறித்து மோடிக்கு அழுத்தம் கொடுப்பது முக்கியமானது, டக்ளஸ் தேவானந்தா ஜனாதிபதிக்கு கடிதம்.
இத்துடன் Tamilwin பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள Tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.